விஐபிஸ்க்கு வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் அப்புறம் அவங்க என்ன கேள்வி கேட்டாலுமே டக்குன்னு பதில் சொல்கிறவங்க தான் வந்து லூசி வுட்ஸு. இவங்க வந்து இந்த ஹோட்டலுக்கு வர விஐபி எல்லாத்துக்குமே வந்து ஒரு பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க. இவங்களுக்கு எப்படின்னா பார்த்தீங்கன்னா, இவங்களோட வேலை என்னென்னா, அவங்க கேட்குற கேள்விக்கு எல்லாமே பதில் சொல்கிறது, அவங்க என்னென்ன ஷெடியூல் வச்சுருக்காங்களோ எல்லாத்தையுமே வந்து அவங்களுக்கு ஷெடியூலை சொல்கிறது, எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணுறது தான், யார் யாருன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது தான். இப்படி இருக்கும்போது வந்து ஒரு புது எம்ப்ளாயர் வராரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரின்ஸ் ரூபர்ட்ஸு. இவர் வந்து நியூயார்க்கில் இருக்க இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து வராரு. வந்ததுக்கப்புறம் இந்த லாட்ஜுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து எதுக்காக வராருன்னா, ஒரு மாஸ்க்டு பால் வந்து தயாரிக்கிறதுக்காக வராரு, ஒரு வேலை விஷயமா. இங்கே வந்ததுக்கப்புறமா வந்து இந்த புது எம்ப்ளாயரோட வந்து இந்த பர்சனல் அசிஸ்டன்ட் வந்து பழகுறாங்க. பழகுனது மட்டும் பத்தாமல் வந்து இந்த விஐபியோட வந்து அவங்க ஓவராக அடிக்ட் ஆகி அவங்கள வந்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் அந்த படத்தோட கதை. இந்த படம் வந்து இவங்க எப்படி லவ்வில் வந்து விழுகிறாங்க, அப்புறம் வந்து எப்படி இது வந்து இந்த ராயல் விஐபி ரூபர்ட்ஸ்க்கு வந்து தெரிய வருதுன்னு தான் வந்து இந்த படத்தோட கதையாகவே இருக்கும். இதை வந்து நீங்கள் யாராவது பாஸு இந்த மாதிரி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி ப்ரைவேட் ஃபீல்டு ஐடி செக்டாரில் வேலை செய்கிறவங்களாம் இந்த படம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கலாம். ஃபுல்லாக மேனேஜருக்கும் அப்புறம் மேனேஜரோட அசிஸ்டண்ட்டுக்கும் வந்து எப்படி லவ் டெவலப் ஆகுறதா வந்து இந்த படம் ஃபுல்லாகவே காமிச்சிருப்பாங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் இதே மாதிரி நிறையா வீடியோஸ்க்கு வந்து மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.